வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா அருமையான i20 ஒரு ஐயர் வண்டி வந்துக்குது. மிஸ் பண்ணாதீங்க. உண்மையிலே சொல்கிறேன் சார், 100க்கு 100 வந்து 100% வண்டி. வண்டினா வண்டி மெரிட்டான வண்டி. இன்றைக்கி காலையில் போயிட்டு வெள்ளிக்கிழமை வந்து அன்னதானம் பண்ணிட்டு இந்த வண்டியில் நான் பண்ணிட்டு வந்தேன். நான் வண்டி ஓட்டின அவ்வளோ இருக்கும். அதாவது i20யில் வந்தால் 13 14 ரிஜிஸ்ட்ரு, 2 ஓனரு, இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது, எஃப்சி கரண்டில் இருக்குது, பொல்யூஷன் கரண்டில் இருக்குது. வெறும் 1,99,000 கிலோமீட்டர் தான் ஓடி வண்டி, டீசல் வண்டி. i20யில் sports, AC, power steering, power window, central lock, back wiper, top model வண்டி. அலாய் வீல் இருக்குது, டயர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டினா வண்டி 100க்கு 100 சார். பெரிய கோட்டீஸ்வரர் சார். அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குன்னு நினைக்கிறேன். பெருமையை சொல்ல வண்டி அந்தளவுக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. ஐயர் வண்டினா அந்த மாதிரி தான் இருக்கும் உண்மையிலே. அதாவது பியூர் வெஜ்ஜு சார். எப்படியா? Pure veg, vegetarian. வெறும் தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம் சாப்பிட்ட வண்டி மாரி அப்படியே அவ்வளோ அட்டகாசமாக சார். அவர் பிடிச்சதே கோயிலுக்கு போகிறதா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போவாராம். அருமையான வண்டியை விட்டுறாதீங்க. நச்சுன்னு இருக்க வண்டியை நாளைக்கு காலையிலையோ சாயங்காலமோ யார் வந்தாலும் லட்டுமா தூக்கிடுங்க. இவர் வந்து மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் சொன்னார். அவ்வளோ நிச்சயமாக போகாதுங்க. 4000 ரூபாய் சொன்ன வண்டியை அவ்வளோலாம் இன்றைக்கி மார்க்கெட்டு போகாதுங்க. 13 14 டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு 4000 ரூபாய் சொல்லிடுறேன். 4000 ரூபாய் கிடையாது, 3,90,000 கிடையாது, 3.50 கிடையாது, வெறும் 3,25,000 இந்த வண்டி தரேங்க. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. நல்ல வண்டி. லோன் வாங்கினா 3.5 லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. i20யில் வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல் சரியான வண்டி சார், தரமான வண்டி. விட்றாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. வேணும்னு எடுத்து போங்க. அவர் சொன்ன ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்கிறேன், வந்து உள்ள இன்ட்டுலாம் பார்த்துங்க. அவ்வளோ அருமையாக சார். 4 டயரு, சஸ்பென்சரு, இன்ஜினு, அடா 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 அடா. வண்டி ஓட்டி போனால் அது மாதிரி வீட்டுக்கு எடுத்து போயிட்டு வந்தேன் நான் என் வீட்டுக்கு. தெளிவான பாடி சார். கவுல் பேனல் பிரியத்தில், டயர்லாம் காட்டு, அலாய் வீல் பாருங்கள். சென்ட்ரல் லாக் இருக்குது, சீட் கவர் இருக்குது. உள்ளே பாரு, சீட்டு பாருங்க, எவ்வளோ அட்டகாசமாக பாருங்களா. டச் ஸ்கிரீன் செட்டு மட்டுமே 35,000 கொடுத்து போட்டுருக்க. டச் ஸ்கிரீன் செட்டு மாதிரி பாருங்க. எஃப்எம் எல்லாமே வேலை செய்யுது சார். ஏசி பவர் பேட், அதாவது AC power steering mirror adjustment இந்த பக்கத்துனாப்பா. மிரர் அட்ஜஸ்ட் ஏசிலாம் பாருங்கள், செம சில்லுன்னு இருக்குது வண்டி.
1.40 தான் சார் ஓடிக்குது வண்டி. இது பாருங்கள், 4 power window, AC, power ஸ்டேரிங்கு, mirror அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பாருங்கள். இது பாருங்கள், திரும்ப அது காட்டு, மிரர் கிட்ட காட்டு, தலா காட்டு. இது பாருங்கள், தெரியுதுங்களா? மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது பாருங்க வண்டியில். அதுவே கீழே லெஃப்ட்டு எல்லாமே டாப் மாடல் மட்டும் அந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி பாருங்க, இந்த கவுல் பேனல் பாருங்கள். ஏன்னா 100ல் வண்டி தான். இது பாருங்களா, கவுல் பாருங்களா, இப்படி கீழே காட்டு, தொலா காட்டு, தொலா காட்டு. இது பாருங்க, கவுல் பேனல் பிரியாத பாடி சார். எவ்வளோ வண்டி பார்த்துட்டேன், இந்த வண்டியில மாரி நான் பார்க்கவே இல்லை சார். செம்ம வண்டி சார், இல்லை பெருமையை சொல்ல நல்லா இருக்குது வண்டி. நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாரு அவர். பாருங்க, இன்ஜின் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க சார். இன்றைக்கி மார்க்கெட்டு வண்டி வியாபாரி 4 லட்சம் விற்பான் சார் இந்த வண்டியை. எனக்கு தெரிஞ்சு 4 ரூபா, 4 ரூபா போகும் கண்டிப்பாக. அவர் 3.50 தான் சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க, ஒரு 3.30 3.25 ரூபா நான் சொல்லி வச்சுக்கிறேன். பாரு, இன்ஜின் காட்டுறேன் பாருங்க. பேட்டரியிலேருந்து இந்த பாருங்க, ஒரே ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடி எதுவுமே கிடையாது. இந்த பாருங்க, ஸ்டிக்கில் அதுவே ஆயில் சர்வீஸ் எதுவும் பண்ணவும் தேவையில்ல, ஆயில் சர்வீஸே பண்ண தேவையில்ல. இது பாருங்க, புது ஆயில், ஆயில்லாம் பண்ணியிருக்காங்க சூப்பராக. பாருங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அது வேறு ஸ்டிக்கு தூக்கி கையில் வச்சுக்கினேன். இப்போ இனிமேல் தான் போட போகிறேன். உடனே சீல்டு இன்ஜினுங்க. இன்ஜின் வந்து சூப்பராக அது அடி அட்டகாசமாக இருக்கு. உண்மையிலே இது வாங்கி போகிறோம்னா பாருங்க. அவர் சொன்ன ஒரு கருத்து என்னன்னாக்கா, அந்த அம்மாவும் அந்த அப்பா அந்த ஐயாவும் 2 பேர் தான் இருக்காங்க. அப்போ தான் அவங்க புள்ள வந்து வெளிநாட்டில் இருக்கிறாப்புல அவர். அப்போ சொல்ல சொல்ல சொன்னார், இந்த பிள்ளைங்களை ஏன் தான் அடிக்கிறாங்க தெரில அப்படின்னாக்கா, ஏன்னா அவர் அனுபவத்தில் ஒன்று சொல்கிறாரு. இந்த பசங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 16 17 வயசு பையனை போட்டு செம்ம அடி அடிப்பாங்க அப்பாங்க, சரியான அடி அடிப்பாங்க. அடிச்சுட்டு வெளியே போய் வந்தோன்னே அவன் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு கருத்து சொல்லுவார். அந்த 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 அம்மா கிட்ட, மனைவி கிட்ட ஒரு கருத்து சொல்லுவாங்க. என்ன என்ன பண்ணுறான் அவன்? இல்லை படுத்துனுக்குறான்னு. அப்படின்ட்டு அப்பா என்ன திரும்ப பண்ணுவார், நான் அடிச்சிட்டு போல ரொம்ப நான் சே அப்படின்னு. எங்கே அவன்? அவனை கூப்பிடு அப்படின்னு. அங்கேருந்து வந்தானே, நேராக வந்தேன், என்ன பண்ண, என்னடா இனிமேல் தப்பு பண்ணாத, சரி வா அந்த சாவி எடுத்துன்னு வா, போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிட்ற ஒரே தெய்வம் அப்பா மட்டும்தான் சார். வேறு லெவல் சார். நானும் என் பையனு பண்ணிடுறேன் சார். எனக்கு நல்லா ஞாபகம் இது. ஒரு தப்பு பண்ணிட்டு அரி செம்ம அடி அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு வந்துட்டு மனசு கஷ்டமாச்சு. வந்து சின்ன வயசு கேட்டால் எப்படி எப்படி பார்த்தாலும் ஒரு 7 வயசு இருக்கும். அடிச்சிட்டேன், செம்மடி அடிச்சிட்டேன். ஒரு தனிமை தப்பு பண்ணிட்டான்னு அடிச்சிட்டேன். அப்போ வந்து வாடான்னு சொல்லிட்டு இட்டு போய் டூ வீலர் போயிட்டு சாக்லேட் டப்பா வாங்கி கொடுத்தவனுக்கு நான். உண்மையாக சொல்கிறேன் சார். அது கோபத்தில் ஏதோ செய்திடறோம் நம்ம.
அதாவது அடிக்கக்கூடிய தன்மை வந்து அப்பாவுக்கு இருந்தாலும் அதை மன்னிச்சு ஏற்றுக்கூடிய தன்மை பிள்ளைக்கு மட்டும்தான் சார் இருக்குது உண்மையிலே. அதில் வந்து அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துச்சு இன்றைக்கி. அவர் மாதிரி அடிச்சாராம். அதனால் அடிச்ச உடனே மனசு உடஞ்சி போய் என்ன ஒன்றா நல்லா சார். அழ அழ சொல்கிற பிள்ளைங்க வந்து என்றைக்கும் டாப் லெவல் சார். சிரிக்க சிரிக்க சொல்கிறதுங்க அது என்றைக்கும் உருப்பிடாது சார். என் பையன் நல்லா கண்டிஷனாக வளர்ப்பேன், நான் கண்டிஷனாகவும் இருப்பேன். எங்கள் அப்பா எங்களை எப்படியோ அதே மாதிரி தான் சார் நாங்களும். அதனால் ஞாபகம் வந்துச்சு. இப்போ வந்து அவங்க பையன் வந்து நல்லா படித்து பெரிய ஆளாகி, அவங்க அப்பா ஐயர் வந்து ரொம்ப ரொம்ப கண்டிஷனாக அவர் நல்லா படித்து பெரிய ஆள், ஒரே புள்ள ஒரே பொண்ணா, ரெண்டு பேரும் வெளிநாட்டில் போயிட்டு கிட்டத்தட்ட இந்த அம்மா பார்த்தினாக்கா மாதத்துக்கு 4 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் 8 லட்சம் சம்பாதிக்கிறாராம். என்ன ஒன்று என் பிள்ளைங்க என் பொண்ணு என் பக்கத்தில் இல்லை, எல்லாம் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, நான் மட்டும் இருக்கிறேன். என் வீடியோ ரெகுலராக பார்ப்பார் ஐயர், பார்த்து சொன்னார். அதனால் இருக்கிற கொஞ்ச காலத்தில் அன்பாக பாசமாக வச்சு நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துங்க, பிள்ளைங்களை கண்டிஷன் பண்ணுங்க. நான் வேணாம் சொல்ல, அளவாக இருக்கட்டும், அதுவே வந்து நம்ம எதிர்பண்ணிவிடும் அதனால் சொல்லிட்டு சொன்னார். நீங்களும் சொல்லி பசங்களை அன்பாக வச்சு பார்த்துங்க. அதாவது அடிக்கிற நேரத்தில் அடிக்கணும், அணைக்கிற நேரத்தில் அணைச்சிக்கணும், அவ்வளோதான். திட்டுறது திட்டணும். அம்மாவுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு பாசம் அதிகம். பெத்த தாய்க்கு வந்து அதிகமாக வந்து புள்ள மேலே ரொம்ப பாசம். அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொண்ணு மேலே அதிகமாக பாசம். இதுதான் நடைமுறைக்கு வந்தது. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு புள்ள வந்து அம்மா கிட்ட போயிட்டு அப்பா என்ன பண்ணான்னு கேட்பாங்க. மாரி நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க சார். நம்ம எண்ண எண்ணம் வந்து என்னையும் நல்லா இருப்போம். அருமையான வண்டி விட்டுறாதீங்க. எனக்கு சொல்ல சொல்ல கண்ணே கலங்கிச்சு. அவர் சொல்ல சொல்ல கிட்ட என் பையன் இல்லை, எனக்கு இந்த வண்டி கொடுத்துட்டு எங்கள் பொண்டாட்டி போல் சின்ன வண்டி ஒன்று போதும், ரெண்டு வண்டி எடுத்து வச்சுறாராம். இதை கொடுக்குறாரா வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுறாரு. அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. வெறும் 3,25,000 சொல்லிடுறேன். கிட்ட வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நமது இடம் பட்டால் வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டியை பார்த்தா சும்மா கும்முடு சார். விட்றாதீங்க. வெறும் 3,25,000க்கு இந்த வண்டி நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களும் சார். அருமையான வண்டி விட்டுறாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி, ஐயர் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு அதை விட என்னன்னா இன்றைக்கி போய் அன்னதானம் பண்ணிட்டு வந்த அந்த வண்டியில் அதுக்கோசமாக இந்த எடுத்துன்னு போங்க. தயவுசெய்து குறைக்காதீங்க. நல்ல தரமான வண்டி சார். வண்டி இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி, ஒரிஜினல் பாடி, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. விட்றாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். பெற்றவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, உள்ள அன்பத்தோடு பார்த்துங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், முதல் வந்து வண்டியில் ஏறி உக்காஞ்ச பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சீட்டு பெல்ட்டு போட கற்றுங்க. சீட்டு பெல்ட்டு மெயினாடி போட்டு லாக் பண்ணுங்க. சீட் பெல்ட்டு போட்டுருங்க. சீட் பெல்ட்டு போட்டு வண்டி மூவ் பண்ண சொல்ல நியூட்ரல் பண்ணிவிடுங்க. வண்டி ஸ்டாப் பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக் பாருங்கள். ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிவிடுங்க.
மெயின் வந்து நம்மளுக்கு சேஃப்டிக்கு வந்து பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா சீட்டு பெல்ட் தான் மெயின். எந்த வண்டியில சீட்டு பெல்ட்டு போடுங்க, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சேஃப்டி. இப்போ நான் ஓட்டி காட்டுறேன் பாருங்கள் வண்டியை, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. நான் வேகமாக ஓட்டுற மாதிரி ஓட்டாதீங்க, மெதுவாக போங்க. அருமையாக சார். இது வரைக்கும் பாருங்கள், ஏசிலாம் வந்து இது வரைக்கும் சில்னஸ் அருமையாக இருக்குது. அந்த அளவுக்கு சில்னஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நான் இது வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன், கண்ணாடி க்ளோஸ் பண்ணிட்டு பாருங்கள். வண்டி ஓட்டி காட்ட போகிறேன் பாருங்க. இப்போ சூப்பராக சார் வண்டி. ஒன்ற அளவுக்கு மெரிட்டாக சார் வண்டி. வண்டியில் வந்து குறைன்னு ஒன்றும் சொல்லவே முடியாது வண்டியில். உண்மையிலே சொல்கிறேன். ரெண்டு இது பாருங்க, ரிவர்ஸ் கேமரா, சேஃப்டி முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60 to 70 நம்மளுக்கு சேஃப்டி. அது ரொம்பலாம் போகாதீங்க வேகமாக. கரெக்டாக லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டர் போட்டு போடுங்க. இந்த பாருங்க இண்டிகேட்டர் போடுங்க. இந்த பாருங்க இங்கே உள்ள வண்டி பாருங்கள், ரிவர்ஸ் கேமராவும் இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா? ரிவர்ஸ் கேமரா அவ்வளோ அருமையாக சார் வண்டி. இந்த அளவு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. இண்டிகேட்டரு, பார்க்கிங்கு, வைப்பர் பார், வைஃபரு, தண்ணி கூட பாருங்கள். இதில் தெரியுதுங்களா? தண்ணி பாருங்கள், தண்ணி, வைஃபரு, அவ்வளோ அட்டகாசமாக வண்டி. குறலாத வண்டி, நிறைவான வண்டி. நான் இந்த அளவுக்குலாம் நான் வந்து சொல்கிறேன்னாக்கா, எல்லா வண்டி சொல்லி இந்த வண்டி சொன்னாக்கா உண்மையிலே நல்ல வண்டி. தயவுசெய்து துட்டு அப்போ 5 ரூபா எக்ஸ்ட்ரா கூட போனால் கூட போட்டோம், இந்த வண்டி எடுத்துன்னு போங்க. 4 பேர் போகிற ஃபேமிலி, அக்காவும் அண்ணனும் அண்ணிங்களும் 2 குழந்தைங்க, சூப்பராக வண்டி சார். என் கணக்கு 25 கொடுக்கும் சார் மைலேஜ், சாலிடாக 25 கொடுக்கும் அந்த i20 பொறுத்த வரைக்கும். வந்துருங்க, வேணுன்ற வந்து கண்டிப்பாக எடுத்துன்னு போங்க. வைப்பரு, சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ஹெட்லைட் போட்டுக்காரு. நம்ம அப்படி பாரு, ஹெட்லைட் எரியுதா பாரு, அப்படி பாருங்க, ஹெட்லைட்டு பாருங்கள், சூப்பராக எரியுது பாருங்க. அவ்வளோ அட்டகாசமாக. தொலைவா காட்டு, தொலைவா காட்டு. ஹெட்லைட் சார். அதே மாதிரி பார்க்கிங் பாருங்கள், பார்க்கிங் எரியுதா? பார்க்கிங் எரியுதா? பின்னால் டேஞ்சரில் போய் பாரு, டேஞ்சரு, டேஞ்சர், டேஞ்சரில். டிக்கி ஓப்பன் காட்டு.
இப்போ டிக்கி பாருங்கள், ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேண்டரு பாருங்கள். ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேண்டர் எல்லாமே இருக்குது சார் வண்டியில். இந்த கவுல் பாருங்கள். அதேமாதிரி இது வந்து நம்ம வண்டி வந்து சேஃப்டி லாக்குன்னு சொல்லிட்டு வீல் ஸ்பேண்டர் இருக்குது. அதேமாதிரி இது வந்து ஸ்டெப்னி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டி கிண்டி பிரேக் டவுன் ஆச்சுனாக்கா இது கம்பல்சரி நம்ம ரோட்டு வந்து லெஃப்ட் சைடு நிற்க வச்சுனாக்கா இதை போட்டுனாக்கா ஸ்டாப்பர்னு சொல்லிட்டு வச்சு நிற்க வச்சு ஏதோ ஒன்றா பண்ணிக்கலாம். எல்லாமே இருக்குது சார். நல்லா தெளிவாக வச்சு வண்டி. சின்ன சின்ன வேலைங்களோட அப்புத்து பண்ணுறாரு. இது பாருங்கள், இந்த வண்டி உள்ள இன்டர்ல் கிளீன் பண்ணுறது தனியாக இது வாங்கி வச்சுருக்காரு. அந்தளவுக்கு மெயின்டைன் கரெக்டாக முடியல சார். செம்மையாக வண்டி, குறை சொல்கிறதுக்கு வாயே கிடையாது. இது இந்த மாடலுக்கு இந்த புது வண்டி கணக்கு தான் சார் என் கணக்கு. இந்த பாருங்க, இந்த கவுல் பாருங்கள், இந்த கவுல் பாருங்கள், இந்த கிட்ட காட்டு கிட்ட காட்டு. இந்த கவுல் பேஸ்ட்டு பாருங்க, பின்னால் ஒரே ஒரு இது கூட குறையில பாருங்க. இது பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினாலிட்டி. நீங்கள் புது வண்டி எடுத்து போய் நம்ம 10 லட்சம் 5 லட்சம் கொடுத்து எடுக்கிறீங்க பாருங்கள். பெருமை சொல்ல 10 லட்சம் எடுத்துட்டு நீ ஒரு வருஷம் கழிச்சு இல்லை ஒரே ஒரு 6 மாதம் கழிச்சுனாக்கா 5 லட்சம் அந்த வண்டி விற்கும். அதுக்கு லேட்டஸ்ட்டாக 2024 ஒரு 14 15 ஏற்றுனாக்கா அழகாக ஓட்டிக்கலாம். ஓனர் ஒரு ஓனர் 2 ஓனர் தான் கவலையே கிடையாது. அடுத்தவங்க வந்து நல்லா வச்சுருப்பாங்க அந்த வண்டி, மெயின் பண்ணி அந்தளவு வச்சுக்கிறாரு. உண்மையிலே சொல்ல என் பொண்ணு மாரி என் பையன் மாரி வச்சிருந்த வண்டி சொல்லாது. வண்டி புக்கு டாக்குமெண்ட் பாருங்கள். அருமையான குவாலிஸ் வந்துக்குது. அந்த எந்த வீடியோ போட்டேன்ல i20, அதை கூட லிங்க் பண்ணி போடுறேன். இப்போ தான் வந்துச்சு. சரி இதையும் பார்ப்பீங்களான்ட்டு. 2004 5 ரெஜிஸ்ட்ரு, எஃப்சி எல்லாம் கரண்ட், இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. 2.25 லட்சம் கேட்குறாரு. 2.10 2 ரூபாய் நிற்கிறாரு. தெளிவாக இருக்குது பாடி. சூப்பர் வண்டி சார், நல்லா இருக்கும் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங்கு கொஞ்சம் பாடி உள்ள சீட் கவர்லாம் அருமையாக இருக்கும் வண்டி. பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பராக சார் வண்டி. பவர் ஸ்டேரிங் ரூப் ஏசிலாம் பாருங்க. நல்லா வண்டி, குவாலிட்டியாக வண்டி பாருங்கள். வந்து பாருங்கள். 10 பேர் போகிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அருமையான வண்டி. வந்த உடனே இதையும் வீடியோ போட்டேன், ரெண்டுத்தையும் பாரு எடுத்துங்க. வேணும் லட்டு மாதிரி தட்டி போயிடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ண லைவாக வரும் சார். இந்த இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். வாங்க பாருங்கள், நம்ம கடையில் ஒரு சம்பவமே நடந்துச்சு நேற்று. என்னன்னாக்கா நிறைய கஸ்டமர் வந்துட்டாங்க. ஏதா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பாருங்கள், ஒரு எங்கள் கடையில் ஒரு சம்பவமே நடந்துச்சு நேற்று. என்னன்னாக்கா நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கஸ்டமர் வந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று மட்டும் ஒரு 8 வண்டி டிலே கொடுத்தேன் வண்டியை, நிறைய வண்டி போயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7 மணிக்கு, ஒரு 6:30 4:30 இருக்கும், 4:30 மணிக்கு வந்தாங்க. ஒருத்தர் வந்தார், பாய் சார் வந்தார். அப்போ பாய் சார் கூட ஒருத்தர் 3 பேர் இருந்தாங்க. ரேட்லாம் பேசியாச்சு. ஒரு வண்டி சேண்டர் ஒன்று எடுத்தாங்க. எடுத்துட்டு இது பண்ணார். எடுத்து பார்த்துட்டு எங்கள் தம்பியும் வெளியே போயிட்டு இருந்தார். நானும் வந்து வெளியே கஸ்டமர் பார்த்தேன்னா உள்ளே வந்து செல்ஃபோன் சார்ஜ் போட்டிருந்தார். சார்ஜ் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் தம்பி தான் அது, கிட்டத்தட்ட ஒரு 65,000 ஃபோன் அது. அதில் வீடியோ எடுக்கிறது. அது சார்ஜ் போட சொல்ல உள்ளே உக்காஞ்சி சேர் இருக்குது, அந்த கருப்பு கலர் சேர் இருக்கும் நம்மளுது. அங்கே உக்காஞ்சி பின்னாலேருந்து அந்த தம்பி கூட அந்த பையன் என்ன பண்ணால் செல்லு திருடிட்டான். அப்போது என்ன பண்ணோம், என்னடா என்னடா காணுமே எல்லாம் இது பண்ணுறோம். அந்நேரத்துக்கு கட்சியில் பார்த்தா எங்கள் குட்டிமணி தான் கண்டுபிடிச்சாப்புல. அது கேமரா இருக்குது. அந்த பார், அந்த பையன் அந்த செல்ஃபோன் எடுக்கிறது தெரிஞ்சு கேமரா இருக்கிறது கண்டுபிடிக்கல. அந்த பையன் அழகாக எடுத்தா எடுத்து ஜோவில் வச்சு செல்ஃபோன் அனுப்பிட்டு இந்த இதில் வச்சு சொருவிக்கிறான். எடுத்து கிளம்பிட்டான். ஆனால் கூட வந்தது ஒரு வயசான ஒரு 55 வயசு பாவம், அவர் மேலே தப்பே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வண்டியெல்லாம் ரேட்டு பேசிட்டு ஒரு 50,000 காசு கட்டிட்டு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஏடிஎம்மில் போய் எடுத்துட்டு வந்து போனார் அவர். அவரெல்லாம் நியாயமாக வந்தவர். கூட வந்தவர். இனிமேல் சொல்ல பாருங்க, யாருமே கூட வந்து இட்டுன்னு வராதிங்க, நம்பிக்கையால் மட்டும் இட்டுன்னு வாங்க. வந்து என்ன பண்ணுற எடுத்துட்டாப்புல. நான் கேமரா செக் பண்ண போதில் இந்த பையன் வந்து அந்த செல்ஃபோன் எடுக்கிறான், உள்ளே எடுத்து வைக்கிறது எல்லாமே கேமராவில் பதிவாயிடுச்சு. அப்புறம் யாருன்னு பார்த்தா இவர் வந்தார். நான் அந்த மாதிரி விஷயம் தானே, வேணாங்க, எதுவும் எதுவும் சொல்லிக்காதீங்க, வேணாங்க, நம்ம எங்கள் தம்பி ஸ்டேஷனில் கம்மி கொடுக்கலான்னு சொன்னாப்புல. வேணா இருன்னு சொல்லிட்டு இவரே போயிட்டு அந்த பஸ் ஏறி போயிட்டு இவர் போய் அந்த ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாரு. வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. சொல்ல பாருங்கள், நம்ம வந்து என்ன மனசு பாருங்கள், நான் எந்த துரோகமும் யாருக்கும் நம்ம செய்ததில்லைங்க. ஆண்டவன் நம்ம பக்கம் முருகர் துணையாக இருக்கிற மாரி எங்கள் குட்டிமணி ரூமாக வந்து அந்த செல்ஃபோனு இதில் போய் கண்டுபிடிச்சிட்டாரு. இவர் தான் எத்தனை சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாரு. கேமராவில் தப்பிச்சுது. குட்டிமணிங்க நம்ம குட்டிமணி தான் இந்த செல்ஃபோனை கண்டுபிடிச்சாரு. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டோன்ற மாதிரி எங்கள் அப்பா முருகன் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எனக்கு உனக்கு எந்த தீங்கு நடக்காதுன்னு சொல்லிட்டு. சார் நம்ம ஒரு 10 ரூபா ஒருத்தரை ஏமாத்தினா 10 ரூபா உனக்கு போயிடும் சார். உண்மையிலே அது ஒரு எண்ணம் சார். அது அதில் பார்த்தீங்கன்னா அந்த பையனை சூப்பராக கட்டி அந்த செகண்ட்லேயே ஒரே அரை மணி நேரத்தில் ஃபோனை வர வச்சிட்டோம். இவர் என்ன பண்ணார், 75,000 பணமும் கட்டிட்டார் என்கிட்ட. இப்படியும் மாட்டிக்கினா அப்படியும் மாட்டிக்கினாரு. ஆனால் இவர் மேலே தப்பே கிடையாது. அவர் கண்ணீர் விட்டு ஆகிட்டார். நான் கூட தான் இட்டு வந்தேன். என்னன்னாக்கா அவர் என்ன பண்ணிக்கிறாரு, பஸ் ஏறி வந்து கஷ்டமாக சொல்லிட்டு அவன் வண்டியில் பெட்ரோல் 100 ரூபா போட்டு அவனை கூட கூப்பிட்டு வந்துட்டாரு. ஆனால் வர சொல்ல 3 பேர் ஒன்றா வந்தாங்க. போக சொல்ல இவர் மட்டும் தான் வண்டி எடுத்து அவர் விட்டு போயிட்டாங்க. அப்பயே அங்கே சந்தேகம் ஆயிடுச்சு, என்னடா கூட 3 பேர் வந்தாலும் இவர் மட்டும் தான் வண்டி எடுக்கிறான்னு. இது மாதிரி ஏமா இது பண்ணிட்டாங்க, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க சரவணா, உங்கள் வீடியோலாம் நான் ரெகுலர் பார்ப்பேன், உங்கள் குடும்பம்லாம் நல்லா சந்தோஷமாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டு போயிட்டார் அவர். அதனால் வரவங்களை வந்து பத்திரமா இது பண்ணிங்க.
நல்ல ஆளாக பார்த்து கூட்டின்னு வாங்க, போங்க வருங்க. இது என்னன்னாக்கா நம்ம சொல்லணும்னா நீங்கள் ஒரு விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த வார்த்தைக்கு எல்லாமே உஷாராக இருந்துங்க. அவள் தான் நம்ம குட்டிமணி தம்பி தான் கரெக்டாக கண்டுபிடிச்சாப்புலத்தை. நல்லா ஒன்று பிடிச்சிங்க. எங்கள் கடையில் கேமரா இருக்குது. அவன் பாரு அந்த கேமரா அதில் செல் மேலே கேமராவுக்கு தெரியாத கூட அந்த திவானா இருக்குது பாரு. திவானா திவானா எப்படிப்பட்ட திவானா இருக்கும் பாரு. மேலே கேமரா இருக்குது, கீழே செல்போன் இருக்குது, அது தெரியாது அதுக்கு அவ்வளோ இது பாரு. நான் அதை பண்ண மாடிச்சு. இவன் என்ன பண்ண டக்குன்னு கேமரா செக் பண்ணால் பேண்ட்டு சட்டை கண்டுபிடிச்சி. அது மட்டும் அந்த கூட வந்து இது கூட வந்தவர் அவரே சொன்னார், கூட வந்த அந்த பையன் தான் சொல்லிட்டு, கூட வந்த பையன் நான் கூட்டின்னு வந்த பையன் தான் சொல்லிட்டு எடுத்து வந்து போயிட்டு அங்கே போய் எடுத்துன்னு வந்து வண்டி ஏறி பஸ் ஏறி போயிட்டு அவங்ககிட்ட பேசி திட்டி 120 கிலோமீட்டர் போயிட்டு வந்தார். நான் அவருக்கோசம் ஒரு 8-9 மணிக்கு மேலே நான் வண்டி ஏறி பண்ணேன். நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கைங்க. ஏம்மா எப்படிப்பா குட்டி மணி கண்டுபிடிச்ச நீ அதை?
ஃபோனில்
எப்படி கண்டுபிடிச்ச ஃபோனில்?
டிவைஸில் ஆப்ரேட் பண்ணி ஜிபிஎஸ் மூலமாக கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டேன். ஆ நல்லா படிங்க. நான் தான் 7வது படிச்சுக்கிறேன். எங்கள் தம்பி பையன் சூப்பர். நான் தான் 7வது படிச்சுக்கிறான். எனக்கு கவலை இல்லை இனிமே. நானும் ஒரு இங்கிலீஷ்காரன் ஆகிடுவேன்ல. ஆ கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டிப்பாக
இப்போ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கொடுப்பேன் எல்லாத்தையும்.
எல்லாரும்.
ஆ ஜிபிஎஸ்ல மூலம் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும். ரைட். ஆனால் நீ என்ன பண்ணது ஞாபகம் அது ஒன்று திரும்ப சொல்லு. அவன் திருட சொல்ல என்ன பண்ணியிருந்த?
நான் திருட அவன் திருட சொல்ல நான் கேம் விளாண்டுருந்தேன். தான்
என்ன கேம்பா?
Free fire.
Free fire. இந்த ஃப்ரீ ஃபயர் இவனை உள்ளக்கிறான், அவன் எழுத்துல இவனை உள்ளக்கிறான். இவன் சேர்ல உட்காந்துன்னு ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடிக்கிறான். இவன் இந்த ஒரு டமாசு என்ன தெரியுமா, நல்லா தான் கேம் விளையாடினே இருப்பாங்க. நாங்கள் எல்லாம் கும்பலாக இவன் கிளம்பிட்ட டே அட்ரா புறா, டே அட்ரா அவனா, டே ஓடுதா, ஏ புறா புறா. எப்படி அது?
டே அட்ரா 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 ஏ கட்டறா கட்டறா கிளால் போறா கிளால் போறா.
டேய் செத்துற செத்துறவா. இவனுங்க ஃப்ரீ ஃபயர் வந்து விளையாடு, இந்த ஃப்ரீ ஃபயர் விளையாடுறது அப்படி இருக்குது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். உஷாராக இருந்துங்க. உண்மையாக சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா முருகர் இருக்கிறதுனால எனக்கு எந்த குறையும் நடக்காதுங்க. முருகனுடைய அருளாலும் உங்களுடைய அருணாலும் கண்டிப்பாக நல்லா இருப்பேன் சார். நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். நான் யாருக்கு எந்த தீங்கு செய்யலை. அதனால் நல்லதுனால நம்ம நல்லது கட்சிச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். ஒரு 500 ரூபாய்க்கு பண்ணிட்டு வந்தோம். நல்ல மாரி பண்ணிட்டு வந்தோம், எந்த குறை இல்லைங்க. அதனால் உஷாராக இருந்துங்க. நீங்கள் கூட சொல்ல பாருங்கள், ஒரு ஒரு பொருள் இதை பாருங்க.
நேற்று பாருங்கள், நேற்று வந்து அப்போ அண்ணன் சொன்னார் பாருங்க, அதுதான் செல்ஃபோன் வந்து திருட்டு போயிடுச்சுங்க. அப்புறம் நம்ம குட்டி மனிதன் கண்டுபிடிச்சி கொடுத்தாருங்க. இந்த மாதிரி கூட்டின்னு ஒரு ஆளை வந்து பாரு, தரா தரம் பார்த்து கூட்டுவாங்க. அவன் பார்வையே சரியில்லை. முதல்ல நான் எங்கள் அப்பா சொன்னார், ஏய் அவன் சரியில்லை ஆள், அவனை உள்ளே சேர்க்காதடான்னு சொன்னார். ஏன்னா உள்ளே வந்து ஒரு 3 பேர் 4 பேர் தான் வைக்க முடியும் ஆஃபீஸ் உள்ளே. ஆனால் பார்த்து பையன் டீசெண்டாக இருக்கிறான், நல்லா படிச்சிருக்கான் போல இருக்குது. அது என்ன தெரில, பார்த்தா ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கிறான்.
ஆனா
கொஞ்சம் சைடு கேப்பில் கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் இந்த வேலை நடந்துச்சு. நாங்கள் போயிட்டு எல்லாம் நான் வந்து வெளியே போயிட்டு வந்தேன். அப்போ தான் வண்டி எடுத்துன்னு வரேன் உள்ளே. அப்போ அண்ணன் எல்லாமே தம்பிங்களாம் வந்தால் வந்து வண்டியெல்லாம் காமிச்சிருந்தேன் கஸ்டமருக்கு.
பார்த்துட்டு வர டைம்னு பார்த்தா அந்த ஃபோன் இல்லைங்க. நான் வந்த உடனே சரி வீடியோ போகலான்னு சொல்லி ஃபோன் இல்லை, ஃபோன் போனாக்கா ஃபோன் அங்கே இல்லை. ஆனால் அங்கே சார்ஜ் போட்ட ஞாபகம் மட்டும் எனக்கு இருக்குது, இந்த ஃபோன் இங்கே தான் வச்சுமே அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணார் நம்ம குட்டிமணி, அந்த கேமரா வச்சு செக் பண்ணலாம்பா யார் படுத்துப்பான்னு சொல்லி செக் பண்ணாக்கா கரெக்டாக அந்த பையன் வந்து அந்த ஃபோன் எடுக்கிறான். எடுத்து பேண்ட்டு பாக்கெட் உள்ளே சொருகுறான். சொருவிட்டு உடனே வெளியே போகிறான். ஆனால் கூட வந்த அது பெரியவர் என்ன பண்ணாருங்க, அவர் 50,000 பணம் கட்டிட்டு இன்னும் 15 65,000 வண்டி கொடுத்தோம் சாண்ட்ரோ ஒன்று. உடனே அவர் போயிட்டு நான் 10,000 15,000 பேலன்ஸ் கம்மியாக இருக்குதுண்ணா நான் ஏடிஎம் எடுத்து வரேன்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு வரதுக்குள்ள சம்பவம் நடந்துச்சு. நாங்கள் கேமரா வந்து பார்த்து இருக்கும்போது அவர் வந்து கூட வந்து பார்த்தாரு. யார் இதுதான்? அப்போ நான் கூட கூட்டு வந்த பையன் தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொன்னாருங்க. சொல்லி தப்பு நடந்து போச்சு சாரிங்க.
பாய் சார் வந்து ரொம்ப தங்கமானவர்.
நான் என்ன சொன்னேன், அவர் பாய் சார் வந்து பாய் சார் தான் அருமையான தங்கமான மனிதர் அவர். உண்மையிலேயே தப்பு நடந்துச்சுங்க விடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொன்னேன் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் தரேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க வேணாங்க, அதை செல்ஃபோன் கொடுக்க வேண்டியது பொறுப்பு என் பொறுப்புங்க, அது நான் தான் கூட்டு வந்தேன் அந்த பையனை, அதை நான் தடவி கண்டுபிடிக்க கொடுக்க வேண்டியது என்னோடய கடமை அப்படின்னாரு அவர். அதேமாதிரி போனார். கரெக்டாக இங்கே 4:30 5 மணி இருக்கும் வரும்போது. அப்புறம் அவர் என்ன சொன்னார், பணம் ஃபுல்லாக கட்டிட்டு 65 பணமும் கட்டிட்டார். கட்டிட்டு நான் வந்து ஆம்பூர் கிட்ட போனேன்னு, நான் போயிட்டு தான் வர முடியும் அப்படின்னு சொன்னார். சரி நீங்கள் போயிட்டே வாங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். இல்லை வண்டினா கொடுங்கன்னாரு. இல்லை இல்லை அப்புறம் அவரே சொல்லிட்டார், எனக்கு வண்டிலாம் தேவையில்லை, நம்ம வந்து ஃபோன் கொடுத்துட்டு நான் வண்டியை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நைட்டு 9:30 மணி இருக்கும் செல்ஃபோன் எடுத்தாங்க கொடுத்தாரு. அதுக்குள்ளே அவன் பாஸ்வேர்டெலாம் நோண்டி பார்த்து அந்த யூடியூப்பில் போயிட்டு இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது எப்படின்னு சொல்லி அவன் வந்து இது பண்ணுறான்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது
அவன்
அவனுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ண தெரியல.
ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண தெரியல. ஆனால் பாஸ்வேர்டு மட்டும் கண்டுபிடிச்சிட்டு ஓப்பன் பண்ணிட்டான். ஓப்பன் பண்ணிவிட்டு யூடியூப்பில் போயிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், இந்த ஃபோனை எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுன்னு சொல்லி போடுறான். போட்டு இங்கே வந்து செல் பண்ணது பார்த்தா அந்த மாதிரி இதெல்லாம் ஆப்ஷன்லாம் பண்ணி வச்சுக்கிறான் அவன்.
விவோ ஆப்லாம் டவுன்லோட் பண்ணிட்டு
பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ணி வச்சுக்கிறான். சரி விடுங்க, நல்லபடியாக நம்ம ஃபோன் கிடச்சிது, நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, நல்லபடியாக வந்து நம்ம என்ற எண்ணம் இதான் இல்லாமல், ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் அது எப்போவுமே வந்து வீண் போகாது. எங்கள் அப்பாவும் அடிக்கடி அதான் சொல்லுவார், டேய் நம்ம கஷ்டப்பட்ட பணம் எப்போவுமே நிற்கும்டா, கண்டிப்பாக வந்து அடுத்த பணம் வந்து நம்மளுக்கு நிற்காது. ஒரு ஒரு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருவே எங்கள் அப்பா தான்.